ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Puppy Anna Alangaram. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து பிரித்தியங்கிரா தேவி அவங்களுடைய அலங்காரம் தான் பண்ண போகிறோம். கொஞ்சம் இந்த அலங்காரம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் இது முடிச்சிட்டிங்கன்னா ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டத்தை பார்க்கலாம். ஓகே, இந்த அலங்காரத்தை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. சரி, இப்போ ஃபஸ்ட்டு வந்து பிரித்தியங்கிரா தேவிக்கு முதல்ல அந்த கிரீடம் தாங்க முக்கியம். ஸோ இப்போ இருக்கிற அம்பாலோட ஃபேஸில் அந்த தலை மேலே இருக்க கிரீடத்தை ஃபுல்லாக நம்ம சந்தனத்தை இப்போ அப்ளை பண்ண போகிறோம். முதல்ல இந்த சந்தனத்தை அப்ளை பண்ணிட்டோன்னு வைங்களேன், அந்த ஒரு பாதி லுக் கிடச்சிரும். ஃபஸ்ட்டு கிரீடம் தான் மெயினு. ஃபஸ்ட்டு அந்த கிரீடத்தை முடிச்சிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம ஃபேஸ்க்கு கொஞ்சம் கொஞ்சமாக போகலாம் வாங்க. பிரித்தியங்கிரா தேவி சிங்க முகம் அவங்களுக்கு. ஸோ இப்போ நம்ம சிங்க முகத்தை தாங்க கொண்டு வரணும். கண்ணு வரைக்கும் எப்பவும் போல் பழைய ஸ்டெப்ஸ் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இப்போ சிங்கத்துக்கு கொஞ்சம் மூக்கு பெருசாகவும் பல்லெல்லாம் கொஞ்சம் ஷார்ப்பாக வச்சோம் கொஞ்சம் ஓரளவுக்கு நம்மளுக்கு சிங்கத்தோட லுக்கு கிடச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோவில் மூக்கு வரைக்கும் வந்தாச்சு. நெக்ஸ்ட் இப்போ வந்து பல்லை நாக்கையும் கொஞ்சம் பெருசாக வைக்கிறோம். கொஞ்சம் பிரித்தியங்கிரா தேவி எப்போவுமே பல்லை கொஞ்சம் நீட்டிக்கிட்டு தான் இருப்பாங்க. அதுக்கேற்ற ஸ்ட்ரக்சரில் இப்போ நம்ம நாக்கை வடிவமைச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு கூர்ப்பான பல், அந்த பல் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் டிஸ்டன்ஸ் டிஸ்டன்ஸ் வச்சு நம்ம இந்த பல்லை வச்சாதான் கொஞ்சம் சூப்பராக அப்படியே டாப் நாச்சிங்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. நெக்ஸ்ட் கண் வந்து கொஞ்சம் பெருசாக வைக்கணும். சிங்கத்துக்கு எப்படி கண் கொஞ்சம் பெருசாக இருக்கும் அந்த மாதிரி கொஞ்சம் காட்டினா தான் அந்த அலங்காரம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ எப்பவும் போல் பேப்பர்ஸ்லாம் ஒட்டியாச்சு, அவ்வளோதான். இப்போ வந்து நெக்ஸ்ட்டு பெயிண்டிங்க்கு போகலாம். பேப்பர்ஸும் அலங்காரத்துக்கு ஏற்ற மாதிரி அழகாக ஒட்டிடுங்க. பெயிண்டிங்கும் பண்ணணுன்னாலும் கிரீடத்தை பெயிண்டிங் பண்ணாலும் பார்க்க அழகாக தாங்க இருக்கும். நெக்ஸ்ட்டு கண்ணெல்லாம் எப்பவும் போல் பிளாக் கலர் கொடுத்து கொஞ்சம் பல்லெல்லாம் ஒயிட் கலர் கொடுக்கணும். அப்படியே கொஞ்சம் நம்ம சொன்ன அந்த ஃப்ளோரோசான் பெயிண்ட் யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி டைமில் நாக்கு எட்ஜஸ்லாம் கொஞ்சம் ஃப்ளோரோசான் ஒரு ரெண்டு கோட்டிங்லேயும், நாக்குக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரே கோட்டிங்கில் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நாக்கு டார்க்காகவும் கண்ணு புருவம் எல்லாமே டார்க்காக காட்டும். ஸோ அது அலங்காரம் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல அவுட்புட்டையும் கொடுக்கும். அப்புறம் எப்பவும் போல் அம்மனுக்கு போட வேண்டிய அலங்கார நகைகளை ஒன்றா போட்டுருங்க. ஸோ அப்போ தான் அந்த அலங்கார நகை கூட நல்லா அழகாக மின்னும். ஸோ உங்களுக்கு நகை எதனா வேணும்னா நம்ம ஸ்க்ரீனில் காட்டுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நகை நாங்கள் கண்டிப்பாக எப்படின்னா கொரியர் மூலமாக நாங்கள் சென்ட் பண்ணுவோம். நெக்ஸ்ட் எப்பவும் போல் நம்ம வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. இந்த அலங்காரம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த டவுட்ஸாக இருந்தாலும் கால் பண்ணுங்கள் மற்றும் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். நாங்கள் அதுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவோம். அப்புறம் நம்ம சேனலில் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.